பன்னீகுட சத்திரிய மகா சங்கம் என்பது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ஏப்ரல் எட்டாம் தேதி தொடங்கப்பட்ட சங்கம் ஆகும் அந்த சங்கத்திற்கு இப்ப தேர்தல் நடந்து முடித்து என்னை மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறார் தொடர்ந்து தலைவராக இருந்து வருகிறேன் இப்போது புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் இவர்கள் சங்கத்தை செவனே நடத்துவதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் அதை போல அரசாங்க திட்டத்திலும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் இதன் மூலம் ஒரு பழமை வாய்ந்த இந்த சங்கம் இந்த சமூகத்திற்காக பாடுபட்ட சங்கம் இந்த சங்கத்துக்கு பல நாடுகளில் கிளைகள் உண்டு அப்போ இப்போ அதெல்லாம் இல்லை ஆகையால இந்த சங்கத்தினுடைய வேலை என்னன்னா இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒன்றோடொன்று இணைந்து வாழ்வது ஒன்றை ஒன்று மதிப்பது பாரம்பரிய தன்னுடைய குடும்ப கலாச்சார பெருமையை காப்பது இந்த சமூகத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு கல்வி கற்பது அதற்காக பல பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தப்பட்டது உலகம் பூராவும் பரவி இருக்கிற எல்லா மக்களும் ஒரு குடையின் கீழ் கொடியின் கீழ் நிற்க வேண்டும் என்று ஆண்டுக்கு ஒரு முறை ஆண்டு விழா கொண்டாடுவது சென்னையில் மற்ற இடங்களில் என்று வழக்கமாக வைத்திருந்தார்கள் அதன்படி இயங்கி வருகிற இந்த சங்கத்துக்கு முதல் முதலாக இந்த சங்கத்திற்கு தலைமை தாங்கியவர் யார் என்றால் ராவ் பகதூர் செல்லப்ப நாயக்கர் என்பவர் அந்த செல்லப்ப நாயக்கர் அண்ணா அண்ணா நாயக்கர் அவரை சார்ந்த தம்பிகள் ஆரப்ப நாயக்கர் போன்றவர்கள் எல்லோரும் சிந்தாவிரிப்பேட்டையை சார்ந்தவர்கள் சிந்தாதரிப்பேட்டையில் அவர் வாழ்ந்த போது உயர் வியாதி சமூகத்தினரால் அதால் என்கிற குறிப்பு இருக்கிறது ஆகவே அதை எதிர்த்து போராட வேண்டும் எல்லோரும் சமமாக இருக்க உயர்ந்த குறிக்கோளோடு இந்த சங்கத்தை தொடங்கினார் சங்கத்தை தொடங்கி அவர்கள் செயல்படுத்தி வருகிற போது எல்லா இடங்களிலும் குறைந்தபட்சம் தொடக்கப்பள்ளி வேண்டும் என்று கருதி பள்ளிக்கூடங்களை அங்கங்கே ஏற்படுத்தி வந்தார்கள் அதன்படி அதிக பள்ளிக்கூடங்கள் உள்ள மாவட்டம் செங்கற்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரத்தில் இந்த பக்கத்துல பூந்தமல்லி போகிற வழியில் நென்மேலியில் மதுராந்தகத்தில் திருக்கழுத்தில் கரும்பாகத்தில் என்று எல்லா இடங்களிலும் தொடர்ந்த பள்ளிகள் ஆரம்பித்தார் அந்த பள்ளிகள் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பேராதரவாக இருந்தது ஆனால் ஆரம்பித்தவர்கள் எல்லாரும் மெத்த படித்தவர்கள் பெரும் பெரும் பதவியில் இருந்தவர்கள் அவர்கள் அத்துணை பெரும் தன் சமூகத்திற்கு இதை எதை செய்ய வேண்டும் என்று ஆண்டுக்கு ஒரு முறை கூடி தேர்வு செய்து எல்லாரும் அறிவித்தார்கள் அதன் அடிப்படையிலே இது நூத்தி முப்பத்தி ஆறாவது ஆண்டு இந்த ஆண்டு தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டது பொதுக்குழு ஆண்டு விழாவையும் சிறப்பாக வருகிற இருபத்தி ஒன்பதிலே பக்கத்துல இருக்கிற அந்த திருமண மண்டபத்தில் நடத்த இருக்கிறோம் அதுல வன்னிய பெண்களுக்கு மட்டும் என்று கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேருக்கு சேலைகள் வழங்குவதும் ஆண்களுக்கு சால்வை அணிவிப்பதுமாக இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது அதுல இந்த சமூகத்தினுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன செய்யலாம் என்கிற இந்த ஓராண்டுக்கான திட்டங்களை வகுக்க இருக்கிறோம் அதன் விளை வாங்கி இந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான வேலை திட்டமாக அது அறிவிக்கப்படும் அரசியல் ரீதியாக பார்த்தால் காங்கிரஸ் கட்சி தொடங்கிய உடனேதான் எல்லா இடங்களிலும் எல்லா சமூகங்களும் அதாவது ஜாதி சங்கங்களும் அவரவருக்கென்று தனியாக சங்கங்கள் அமைத்தன என்பது வரலாற்று செய்தி அதுல ஒரு இரண்டு ஓராண்டு இரண்டு ஆண்டு கொஞ்சம் காலதாமதமானது வன்னியர் சங்கத்திற்கு தான் இது பெரிய சமூகமாக இருக்க இருப்பதும் அவர்கள் கூடி ஒரு முடிவு எடுப்பது பெரிய சிரமமாக இருந்தது என்பதும் தான் வரலாற்று செய்தி மூலக்கொத்திர மூலக்கொத்திரத்தில் இருக்கிற கோபால் நாயக்கர் பவுண்டரி அந்த கோபால் நாயக்கர் பவுண்டரி தான் அதனுடைய அதிபராக இருந்த கோபால் நாயக்கர் தான் எனக்கு பெரிதும் உழைத்தவர் முன்னிருந்து பாடுபட்டவர் என்பதை இப்போது நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் ஆகவே அந்த பேக்டரியில் இருந்து வந்த வருமானத்தை வைத்துதான் அவர் பல நல்ல காரியங்களை செய்தார் உதாரணத்துக்கு சொன்னார் வவுசி பற்றி சொல்லும் போது கப்பல் ஓட்டிய தமிழர் என்று சொல்லுவோம் இந்த கப்பல் ஓட்டுவதற்கு கப்பலை புதுசாக வாங்குவதற்கு உண்டான வசதிகளிலே பங்கு செலுத்துகிற போது பெரும் பங்கை செலுத்தியவர் கோபால் நாயக்கர் கோபால் நாயக்கர் அந்த பங்கை செலுத்துகிற போது சொன்னார் இது உங்களுக்கு சரிப்பட்டு வராது பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எடுத்து இவ்வளவு பெரிய வேலைகள் நீ இறங்குவது இறங்குவது ஆபத்தானது என்று சொன்னார்கள் அவர் கப்பலை வாங்கினார் கொஞ்சம் கடன்பட்டு இருந்தார் இரண்டு ட்ரிப்பு கூட அது சிலோனுக்கு போய் திரும்பவில்லை அதற்குள்ள இருக்க வேண்டிய சூழல் வந்தது ஏனென்றால் யாருக்கும் பற்றி என்பதோ மொழி பற்று என்பதோ இல்லாத காலம் இந்த கப்பல்ல ஏறின அடுத்த கப்பல்ல பாதி ரேட்டு என்ன உடனே மொத்த பேரும் எகையும் போய் அந்த கப்பல்ல ஏறிக்கிறான் அதோட அவருடைய கப்பல் கனவு முடிவு வந்தது என்பதுதான் உண்மை அதுக்கு மத்தியில ஏன்னா அதிக நேரம் அதை எடுத்து நம்ம போறோம் நல்லா இருக்காது இந்த சங்கத்தை தொடங்கியவர்கள் சிவபாத நாயக்கருடைய மகன் அவர் சிந்தாவிரிப்பேட்டை சிவபாத நாயகருடைய மகன் அரங்கநாத நாயக்கர் அத்திப்பாக்க வெங்கடாச்சந்த நாயக்கர் அவர் ரொம்ப பெரியவர் அவர் வள்ளலார் வாழ்ந்த இடத்துல வாழ்ந்தவர் இன்னைக்கு சொன்னாம்பு கருவாயெல்லாம் இருக்குதுன்னு அது அவரை அறிமுகப்படுத்தியதுதான் அந்த அட்டிப்பாண்ட வெங்கடாச நாயக்கர் ராமலிங்க சாமியை விட இருபத்தி எட்டு வயசு மூத்தவர் அப்ப அவர் சொன்னார் இந்த சமூகத்திற்கு இதை இதை செய்ய வேண்டும் என்று அவருக்கு பின்னால் சிங்கார் வேலநாயக்கர் அண்ணாசாமி நாயக்கர் என்று இவர்கள் எல்லாம் தலைமையற்ற நடத்தினார்கள் கல்விக்கு உழைப்பதுதான் இந்த சமூகத்திற்கு செய்கிற தொண்டு என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு அவர்கள் எல்லாம் செய்தார்கள் அதன்படி சென்னை ராயபுரம் காஞ்சிபுரம் பள்ளி நெல்மேலி மதுராந்தகம் திருக்கழுக்குன்றம் கரும்பாக்கம் ஆகிய இடங்களிலும் இன்னும் சில பள்ளிகள் இருந்தன அது எல்லாம் மறைந்து போயின அந்த பள்ளிகளை தொடங்கி இந்த சமூக பிள்ளைகளுக்கு மற்ற சமூக பிள்ளைகளும் படிப்பதற்காக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டு சங்கம் இந்த நூத்தி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் நடைபெற்ற இந்த சங்கத்தின் உறுப்பினராக எல்லாரும் ஆர்வமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள் பல சங்கங்கள் தோன்றியிருக்கின்றன அது எல்லாவற்றையும் எதிர்த்து போராடி ஒரு நிலையில் நிற்பது என்பதே பெரும் காரியமாக இருக்கிறது தன்னைத்தான் உணராக மக்கள் அதிகம் உள்ள சமூகமாக இது இருப்பது கண்டு நான் எல்லாம் ரொம்ப வேதனைப்படுகிறேன் தலைவர் வாழ்ப்பாடியாரிலிருந்து இதை தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதற்காக பெரிதும் முயற்சி எடுத்தோம் அதுல டாக்டர் ராமதாஸ் அவர்களை வளர்த்து விட்டோம் வளர்த்து விட்டோம் என்பதையும் இப்போது நான் குறிப்பிட விரும்புகிறேன் ஆனால் அவர் சமூகத்திற்கு பயன்படுவதற்கு பதிலாக இந்த சமூகத்தின் பேரால் தன்னை வளர்த்து கொள்ள குடும்பத்தை வளர்த்து கொள்ள முயற்சி எடுத்துக்கொண்டார் தன்னை எதிர்ப்பவர்களை எல்லாம் இல்லாமல் செய்து விட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவர் செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம் ஆகவே இந்த பறந்து சமுதாயம் என்று மிக சுருங்கி ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றி அதை தன் பாக்கெட்டிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று செய்து அது ஒரு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து தன் சமூக மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற உணர்வு எல்லாம் இல்லை இந்த சமூக மக்களுடைய கல்வி வளர்ச்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் அவருடைய வாழ்க்கை ஆதாரங்களுக்கும் ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற உணர்வு எல்லாம் தவிர்த்து எல்லோரும் இதில் சமூகத்தை சொல்லி அரசியல் செய்கிறார்களே ஒழிய உண்மையாக இந்த சமூகத்திற்கு உழைக்க வேண்டும் என்கிற பற்று மிக குறைவாக இருக்கிறது என்பதை இப்போது நான் நினைவு கூறுகிறேன் இதிலிருந்து மாறுபட்டு எல்லோரும் இந்த சமூகத்திற்காக ஒரு ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த சமூகத்தின் பேரால் படித்து பெரிய இருந்து வந்திருக்கிறவர் கூட இந்த சமூகத்தால் தான் என்ன பயன்பெற முடியும் என்று நினைக்கிறார்களே உரிய சமூகத்திற்கு நாம் உழைக்க வேண்டும் அந்த எண்ணம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நான் மறுத்த இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் வேறு சமூகத்தை பற்றி நான் எந்த வகையிலும் சொல்லுவது நியாயமாகாது என்பதையும் நான் நினைவோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா பத்தி சொல்றாங்க வன்னியின் அளவாரி ஒன்று தேவை என்று சொல்லி நாங்கள் எல்லாம் பாடுபட்டோம் கலைஞரிடத்துல அதை பற்றி நாங்கள் பேசினோம் அவர் செய்து தருகிற என்றுதான் தான் சொன்னார் அவர் எதிலுமே எதை செய்தாலும் அவருக்கு அரசியல் ரீதியான பலன் இருக்க வேண்டும் என்று கருதுவார் அப்படி அவர் வாக்குறுதி கொடுத்தார்கள் அதே மாதிரி செய்தார்கள் ரொம்ப லேட் காலம் கடந்திருந்தாலும் இப்ப என்னி போச்சுன்னு சொன்னா அந்த வாரியத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த சமூக உணர்வு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை அது மட்டும் இல்ல இந்த சங்கத்தை அழிப்பதற்கு அவர்கள் துணை போகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை கூட நான் சொல்லுவேன் ஆகவே இந்த வாரியத்தால் இந்த சமூகத்திற்கு எந்த பலனும் ஏற்பட போவதில்லை முடிந்தால் அந்த வாரியத்தை மறு சீரமைப்பு செய்வது நல்லது இந்த வாரியத்தை கலைத்து விடுவது இந்த வாரியத்தின் தலைவராக மற்றவர்களாக இருப்பவர்கள் எல்லாரும் சமூகத்தின் பெயரை சொல்லி தன்னை பாதுகாத்துகிற வளர்த்துக் கொள்ளுகிற தன் குடும்பத்தை வளர்த்துக் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்களே ஒழிய இந்த சமூகத்திற்கு உண்மையாக பாடுபட வேண்டும் என்கிற ஒரு மயிர் இழை கூட அவர்கள் உள்ளத்தில் இல்லை என்பதை நான் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மகாசங்கத்தோட ஆண்டு விழா பத்தி சொல்றீங்களா இந்த ஆண்டு விழா நூத்தி முப்பத்தி ஆறாவது ஆண்டு மிக சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது அந்த ஏற்பாடுகளுக்கு முன்னின்று நம்முடைய நண்பர் ஏ கே பிரபு தான் அந்த பொறுப்பை எடுத்து செய்கிறார் அவர் என்று மகா சங்கத்தினுடைய உள்ளூர் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் அவர் முன்னின்று இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார் பெண்களுக்கு சேலை வழங்குவதும் ஆண்களுக்கு ஒரு சால்வை வழங்குவதும் உணவு பரிமாறுவதுமாக இந்த நிகழ்ச்சி வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு தொடங்கி பகல் ஒன்னரை ரெண்டு மணிக்கு முடியும் என்பதை இங்கே அறிவிப்பாக நான் தெரிவித்துக் கொடுக்கிறேன் காலத்திலிருந்து இந்த கால முறையாக வெளிவழியாக யார் வந்து பயணிச்சிட்டு சங்கத்துலையா நானே முப்பது வருஷத்துக்கு மேல இருந்துட்டேன் அதே மாதிரி மற்றவங்க இருந்திருக்கிறாங்க தனித்தனியாக சங்கம் வச்சுட்டாங்க அது போராட்டம் அந்த மகா சங்கத்திற்கு வந்து போனவர்கள் வெங்கட்ராம் எல்லாம் உண்டு பெரிய காமராஜருடைய அவருடைய கவனத்தில் இந்த சங்கம் உண்டு அவருக்கு முழு ஆதரவு தெரிவித்தவர்கள் இருந்தவர்கள் இந்த சங்கம் மறுசீரமைப்பு பணி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நினைத்தவர்கள் ராமசாமி படையாச்சி அவர்கள் அவரு மாணிக்க வேலர் அவங்க எல்லாம் தனித்தனியா அமைப்பு வச்சிருந்த அப்புறம் மகா சங்கத்தோடு இணைந்தவர்கள் என்பதை இங்கே காட்ட விரும்புகிறேன் ஆகவே இந்த சங்கத்தை சார்ந்த பிள்ளைகள் வளருவதற்கு அவர்கள் கல்வி பெறுவதற்கு வேற எதுவும் கொடுங்க நான் கல்வியை மட்டும் கொடுங்க அவங்க அப்புறம் அவன் சீமா அவன் பத்து பேரை காப்பாற்றுவான் என்பதுதான் பெரியவருடைய வாக்கு பெருந்தலைவருடைய வாக்கு அதையே நான் பாடுவா பாடுபடுவதாக எடுத்துக்கொண்டால் போதும் நன்றே நான் கருதுகிறேன் முப்பது ஆண்டுகளுக்கு மலைவன் தலைவர் வந்துருக்கீங்க சங்கத்துல இப்ப மறுபடியும் சூழ்நிலைக்குறீங்க இப்ப நாங்க மறுபடியும் எல்லாரையும் சேர்த்து சேர்த்து ஐடியா இல்ல இப்ப இருக்கிற சொத்துக்கள் வருமானத்தை ஒருநிலைப்படுத்துவது நாம வந்து இப்போ கல்வியில எது தேவை என்பதை சிலது பேசி முடிவு பண்ணியிருக்காங்க அந்த குழு பேசி கொண்டிருக்கிறது பண்ணிட்டு காஞ்சிபுரம் பகுதியில அது ஒரு இடத்தை வாங்கி கட்டி அங்கிருந்து அதனை அதனுடைய பயணத்தை தொடங்க வேண்டும் என்று கருதுகிறேன் கிராம பகுதியிலிருந்து இப்படி வருகிறவர்களை ஊக்கப்படுத்துவதுதான் ஒரு சமூகம் மேன்மை அடைவதற்கு அடித்தளமாக அமையும் என்பது அனுபவபூர்வமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவிக்கிறேன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் இப்போது நாங்கள் செய்யக்கூடியது கூட அதை நோக்கித்தான் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த ஒரு வருஷத்தில் ஒரு இடத்தை வாங்கி அதற்கு ஒரு கடங்கால் போட்டு விட்டுட்டா அதுக்கப்புறம் தன்னால மேல வந்துடும் பற்ற வசதியானவர்களிடத்திலேயும் அவர்களிடத்தில் நன்கொடை பெற்றும் அந்த காரியத்தை செய்யலாம் என்று நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம் அதற்கு சீக்கிரம் ஒரு இந்த பொதுக்குழுக்கு பிறகு ஒரு கமிட்டி அமைத்து அது வசூல் செய்து தன்னலமில்லாமல் பாடுபடுத்துறவர்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறவர்களாக வைத்து செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம் அதை கட்டாயம் செய்வோம் சொத்து சொல்றீங்க சொத்து நிறைய இருக்கும் சார் பல லட்சம் கோடி எல்லாரும் சொல்லுவோம் அப்படிலாம் எனக்கு தெரியல என்ன சென்னை செங்கர்கட்டுல இருக்கிற இடங்கள் தெரியும் ராயபுரத்துல ஒரு பலியூடம் இருக்கு கர்மாந்த தோட்டம் அந்த காலத்துல ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினா ஐம்பத்தி நாற்பத்தி ஒன்பதா ஐம்பத்தி ரெண்டு கிரவுண்டும் அது ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின்தான் அது அதே மாதிரி இன்னொரு பள்ளிக்கூடம் இருக்கு ஒரு பள்ளிக்கூடம் அந்த காலத்திலயே மூடிட்டாங்க கோபம் நாய்க்கிற பவுண்டரின்னு இருக்கு மூலப்பத்திரத்துல அதனால அவங்க மூடிட்டாங்க இப்போ இருக்கிற பள்ளிக்கூடங்கள்லாம் ஒரு வளர்ந்துருக்கு இப்ப திருக்கள் கொண்டு வந்த பள்ளிக்கூடம் அந்த ஏரியாவில் அந்த மாவட்டத்திலேயே அதிக பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடமாகவும் நல்ல ஆசிரியர்கள் கொண்டும் இயங்கி வருகிறது அதுல யாரும் கை வைக்க விடாம தடுத்து கொண்டிருக்கிறோம் இல்லைன்னா ஆளுக்கு ஒரு ஓட்டம் கூட ஒரு எடுத்து போட்டுவோம் அது மாதிரி இருக்கு காஞ்சிபுரத்துல இதுல நெம்மேல இருக்கிற பள்ளிக்கூடம் கூட ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்கு காஞ்சிபுரம் பள்ளிக்கூடமும் அப்படிதான் இருக்கு காஞ்சிபுரம் பள்ளிக்கூடத்தை ஒரு உயர்த்தி கட்டின பெருமை இறந்து போனாங்க பேர்ப்பா ஸ்ரீதர் அவன் கையில அவன் அந்த பலிகூடத்தை கட்டி முடிச்சாரு அதுக்கப்புறம் இந்த போலீஸ் நடவடிக்கை அது இதுன்னு சொல்லி ரொம்ப பாயி போயிட்டாங்க ஆனால் கல்விக்கு ஒரு சமூகம் பா பாடுபடுவதுதான் அந்த சமூகத்தை உயர்த்தும் என்பதை நாங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறோம் ரெண்டாவது வாழ்க்கையை ஆதாரம் என்று பார்த்தால் தொழில் ரீதியாக வணிக ரீதியாக இவர்கள் வளர வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு விருப்பம்